பீரங்கி அந்த காலத்து வெள்ளைக்காரத்து பீரங்கி இது. அது உள்ளார பாம்பு இருக்க வாசி நாங்கள் அதை உள்ளே வந்து பால் வச்சு முட்டை வச்சு வழிபடுறோம்.
இருட்டானாலும் யாரும் இருள் சூழ்ந்தாலே வரமாட்டாங்க.
வரமாட்டாங்க. அப்ப பாம்பு இருக்குன்னா இதை தொட மாட்டாங்க.
தொட மாட்டாங்க.
அப்ப தெய்வம் இருக்கு.
ஆயுத்தலை பாம்பு அலையும்.
இங்க என்ன ஏறி பார்க்கலாமா?
ஒரு பொருள் ஓட்டை இருக்கு பாருங்க.
ஆமா,
தெரியுதா?
அதை வெடிப்பொருளை சொருவு இருக்கு.
இப்பா இங்க பாருங்க, இதுல வந்து பால் வச்சிருவாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும், முட்டை ஓடுகள்லாம் இருக்கு பாருங்க. ஸோ சமீப பீரங்கி வந்து துரு பிடிச்சிட்டு இருக்காங்க.
அதை பார்த்துட்டு அழகை மட்டும் போயிட்டு சரி, இதோட ஆச்சரியத்தை பார்த்துட்டு போறாங்க.
அழகை மட்டும் பார்த்துட்டு போயிடுறாங்க. இங்க பாருங்க எவ்வளவு துரு பிடிச்சிருக்கு. ஹாய், அன்பு தானே எல்லாம் சேது நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்ல தாங்க இருக்கோம். உலகிலேயே மிகப்பெரிய கோவிலான தஞ்சை பெரிய கோவிலும் இங்கே தான் இருக்கு. உலகிலேயே மிகப்பெரிய ஐந்தாவது பீரங்கியும் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு இது எல்லாருக்கும் தெரியும் தெரியல. கும்பகோணத்துல இருந்தும் சரி, இல்லை அரியலூர்ல இருந்தும் நம்ம தஞ்சாவூருக்குள்ள நுழையும் போது இந்த பீரங்கி மேடை பார்க்காம யாருமே போக முடியாது. நம்ம தஞ்சை மீன் மார்க்கெட் அருகிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீரங்கி மேடானது இருக்கு. இதை பற்றின காணொலி நான் ஒரு வருடத்துக்கு முன்னாடி நான் பதிவு பண்ணியிருப்பேன். சிறு வயதுல இருந்து இங்கே பார்த்துருக்கேன். நான் சிறு வயதில் பார்த்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா பீரங்கியுமே வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு சார்ந்து நம்ம பார்ப்போம். ஆனால் இந்த பீரங்கியில் வந்து பார்த்தீங்கன்னா பீரங்கிக்குள்ள முட்டையும் பாலும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு வழிபடப்பட்டுச்சு. அது அப்போ இருந்த காலகட்டத்தில் நம்மளும் அதை வழிபட்டுட்டு நம்ம வந்து கடந்து போயிருக்கோம். ஆனால் இப்போ வந்து நமக்கு யோசிக்க தோணுது, உள்ளே வந்து என்ன இருக்கிறதுனால முட்டையும் பாலும் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு காரணமாகவே இங்கேயே பூர்வீகமாக வசிக்கிற அந்த மக்கள்கிட்ட வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம், உங்கள்கிட்டயும் சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் எந்த காலத்துலையும் அழியாத ஒரு இரும்பை நம்ம தமிழர்களை கொண்டு செய்யப்பட்டிருக்கு. இந்த மெட்டீரியல் எங்கேருந்து வந்துச்சு, ஆனால் இது நம்ம ஊரை சேர்ந்தது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. குறைஞ்சபட்சம் நம்ம நிலத்தடி மட்டத்துலேருந்து ஒரு 50 அடி மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேடு கட்டி இதை வச்சிருக்கிறாங்க. நம்ம தஞ்சாவூர் அகழி, அந்த அகழிக்கு அருகிலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வச்சிருக்காங்க. இங்கே அடித்தா பீரங்கி இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நம்ம மாரியம்மன் கோவில் வரைக்கும் போய் விழுவும்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து 500 மீட்டர்லேயும் விழுங்குறாங்க. ஸோ அதை பயன்படுத்தி பார்த்தா தான் தெரியும் அதனுடைய தூரமானது. இருந்தாலும் பெருமைக்குரியது என்னன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய ஐந்தாவது பீரங்கி நம்ம தஞ்சை மண்ணில் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இது எல்லாருக்கும் தெரியணுங்கிற ஒரு எண்ணம் தான். அது மட்டும் இல்லாமல் இதை பற்றின பல வரலாற்று தகவல்களும் இதை பற்றின ஆன்மீக தகவல்களையும் தான் நம்ம வந்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா நானுமே சிறு வயதுலேருந்து பார்த்து பல நாள் யோசிச்சது இன்னைக்கு கடந்து போகும்போது தான் ஓகே நம்ம இதை போய் இன்னைக்கு நம்ம பார்ப்போம், இதை பற்றின உண்மையை நம்ம அறிஞ்சுப்போம்னு சொல்லிட்டு நம்ம வந்திருக்கோம். வாங்க போய் பார்ப்போம்.
அது பீரங்கி அந்த காலத்து வெள்ளைக்காரத்து பீரங்கி இது. அது உள்ளார பாம்பு இருக்க வாசி நாங்கள் அதை உள்ளே வந்து பால் வச்சு முட்டை வச்சு வழிபடுறோம். வருஷம் வருஷம் முனியாண்டவர் இருக்கார் அது உள்ளாரையும். அதனால பால் குடம் எடுத்து சாமியை வழிபட்டுட்டு இருக்கோம். ஆனால் அந்த காலத்து உள்ள பீரங்கி தான் இது, வெள்ளைக்காரன் பீரங்கி.
அது உள்ளே வந்து நாகம் இருக்குங்கிறீங்களா? அதனால தான் முட்டை பால்லாம் வச்சு.
செவ்வாய் ஆளுங்க வருவாங்க.
அது உள்ள எப்படி இருக்குன்னு நம்புறீங்க?
அது போகிறது தெரியாது, வரதும் தெரியாது.
தெரியாது.
தெரியாது,
ஒருவேளை தெரியாம கூட போயிருக்கலாம் இல்லையா?
தெரியாமல் தான் போயிருக்காங்க.
ஆ
அது வேறு மூலியமாக ஆளுங்க மூலியமாக சாமி கும்பிட்றாங்க வராங்க.
ஆ ஆ ஓ ஆ
நான் இருக்கேன், என்னை வந்து பாருங்கள், வெள்ளி செவ்வாய் பாருங்கள், வருஷத்துக்கு எனக்கு ஏதாச்சும் செய்யுங்க, நான் உங்களுக்கு நல்லா அந்த ஏரியாவுக்கு நல்லா செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறது.
சரிங்க. ம். ஆ அப்படின்னு சொல்லி இதுல இப்ப முட்டையும் பாலும் அந்த பீரங்கிக்குள்ள வச்சு வழிபடுறாங்க.
ஆமாம் ஆமாம், முன்னாடியே வச்சுருவாங்க.
அதனாலதான் அதுக்குள்ள முட்டை ஓடெல்லாம் உடஞ்சிருக்கு.
ஆமாம், நிறையா இருக்கும்.
ம். ஆனா அதுல அப்படி முட்டையும் பாலும் வைக்கிறதுனால அந்த இது துரு பிடிக்குதே ஐயா.
அது ஏற்கனவே திருப்பி தாங்க, அதுக்கும் இதுக்கு சம்பந்தம் கிடையாது.
ஆ சம்மந்தம் இல்லை. சரிங்க. உங்க பேருங்கய்யா?
என் பேர் ராமன்.
ராமமூர்த்தி. நீங்க எந்த ஏரியா சேர்ந்தவங்க?
நான் கீழாவது.
இங்கே தானா? ஓகேங்க, நன்றி.
அப்போ வந்து இதெல்லாம் மேடாக இருந்துச்சுப்பா.
ம்.
இதில் அப்போ முட்டை பாலெல்லாம் எல்லாம் சாமி கும்பிட போவாங்க, கொள்ளுவாங்க, அதை செய்வாங்க.
ஆ
அப்புறம் அது கேட்டு போட்டு அப்புறம் இப்போ சாமி
ஏன் முட்டைப்பால் வச்சு வணங்குனாங்க ஒரு பீரங்கில?
அப்போ வந்து முனியாண்டவர் இருக்காருன்னு அந்த காலத்தில், ராஜா இருக்க காலத்துல இருந்தே.
ம். ஆ. ம். ம். ம்.
அதுதான் இங்கே முனியாண்ட சாமிக்கு நாங்கள் எப்போதும் வருஷம் பால் குடம் எல்லாம் வசூல் பண்ணி பால் குடம் வைப்போம்.
அப்ப முனியாண்டருக்கு முட்டை வைக்க மாட்டாங்களேம்மா?
காட்டி
முனியாண்டருக்கு முட்டை வச்சு படைப்பாங்களே
சில பேர் முட்டை கொண்டு போய் வச்சு பால் வச்சுட்டு வந்துடுவோம், உள்ளே வச்சுட்டு வந்துடுவோம்.
உள்ள. ஆ.
இந்த பேங்கிக்குள்ளே முட்டையும் பாலும் வச்சுட்டு வந்துடுவோம்.
ஏன் அதுக்குள்ள வைக்கிறாங்க?
அதை யார் எடுக்கிறா, அதை என்ன பண்ணுறா நமக்கு தெரியாது.
தெரியாது.
ஆமாம்.
ம். அது உள்ள வந்து நாகம் இருக்கிறதாவும், நாகம் இருக்கிற பார்த்ததில்ல.
நாங்கள் இருக்க நாங்கள் பார்த்தது.
உங்க வயதுமா? உங்க வயது?
எனக்கு 85 வயசு ஆகுது.
85 வயசு ஆயிடுச்சு. ஓகே. அண்ணன் பேர் பார்த்தீங்கன்னா எழிலரசன். இந்த பீரங்கி மேடுக்கு அருகிலே தான் வந்து பார்த்தீங்கன்னா, சொல்லப்போனால் அந்த பீரங்கிக்கு பக்கத்து வீடு தான் வந்து அண்ணன் எழிலரசன் அண்ணனுடைய வீடு.
பக்கத்து வீடு
ஸோ நிறைய பேர்கிட்ட நான் தகவல் கேட்டப்ப அண்ணன் வந்து ஒரு கூடுதல் தகவலை கொடுத்ததுனால சரி இவர் மூலயமா உங்களுக்கு இந்த பீரங்கியை பற்றின ஒரு புரிதலை கொடுப்போம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். அண்ணா வணக்கம் அண்ணா. இப்போ நம்ம எல்லா ஊர்லேயும் நம்ம பீரங்கிகள் இருக்கும், பார்த்துருப்போம். எல்லாமே ஒரு சிறிய அளவிலான பீரங்கி இருக்கும். மிஞ்சி போனால் ஒரு 5 அடி, 4 அடி, 3 அடி, 4 அடியிலாம் கூட பீரங்கிகள் இருக்கு. ஆனால் இவ்வளோ பெரிய பீரங்கி நம்ம ஊர்ல இருந்தும் பெரிதளவில் பேசப்படலை.
பேசப்படலை, அது உண்மைதான்.
அது இல்லாமல் வர சுற்றுலா பயணிகளுக்கும் பெரிய அளவில் தெரியாத காரணம் என்னங்க? ஏன்னா இருக்கிறதுலே ஒரு மேடான பகுதியில் இது இருக்கு அப்படிங்கிறது வெளியில ஏன்னா தெரியல.
ஆனால் வருஷம் வருஷம் எல்லாம் அவங்க சுற்றுலா எல்லா தகவல்லையும் கைடுலையும் அந்த பீரங்கி மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனால் அவங்க அதை வந்து முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது.
கொடுக்கறது இல்லை.
அதான் உண்மை.
ம். ஆனா எத்தனை காலம் ஆயிருக்குண்ணே இந்த பீரங்கி?
அதான் உங்களுக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன், நாயக்கர் காலத்தில்
நாயக்கர் காலத்துல உருவானது.
உருவானது.
அப்ப சுமாரா ஒரு 600 வருடம் கொண்டு வரப்பட்டது.
நாயக்கர் காலத்துக்காக அங்கே கொண்டு வரப்பட்டது. ஆனால் இது வந்து இத்தாலியில உருவாக்குனது ஒரு வரலாறு.
எங்க இருந்து? அதை பீரங்கிவே அங்க உருவாக்கி கொண்டு வந்தாங்களா?
இல்லை, பீரங்கி இங்கே செஞ்சது தமிழர்களை பண்ணது.
அதுதான் கேட்டேன், தமிழர்களா? ம்.
அது வந்து எந்த மாற்றமும் கிடையாது.
மாற்றமும் கிடையாது.
இந்த பீரங்கி சில பேர் சொல்லுவாங்க ராஜகோபால பீரங்கின்னு சொல்றாங்க.
ம்.
ஆனால் அதோட உண்மை கிடையாது.
கிடையாது.
இதோட இது வரலாறு எதுன்னா ஆமாம், அதனால சொல்லு
நம்ம பெருசா இருக்கிறத ராஜான்னு சொல்லி குறிப்பிடுறது வழக்கம். அப்படிங்கிற பட்சத்துல ஒரு ராஜ பீரங்கின்னு கூட சொல்லலாம்.
ராஜ பீரங்கின்னு சொல்லிட்டு.
ம்.
அதுக்கப்புறம் இது வந்து சில பேர் அப்போ உள்ள ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்டு ராஜகோல பீரங்கின்னு மட்டும் ஒரு போர்டு வச்சுருந்தாங்க.
ம். போர்டு வச்சிருந்தாங்க.
அது வந்து உண்மை கிடையாது. ஆனால் இன்னொன்று இதோட தன்மையை பொறுத்தவரையிலும் ஒரு சிறப்பானது என்னன்னா, அங்கேருந்து இவ்வளோ பெரிய இது தனித்தனியாக கொண்டு வந்து நம்ம உருவாக்குனது பெரிய நம்ம தமிழர்களுக்கு பெருமை.
ம், ம். அதாவது அங்கேருந்து வந்து ஒரு பாகங்களா வந்திருக்குங்கிறீங்களா?
ஆமாம், தனித்தனி பாகங்களாக வந்து.
தனித்தனி பாகங்களா இல்லை, ஒரு இரும்பு கட்டியா வந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம், அது இங்கே உருக்கி
அப்படி இரும்பு கட்டியா வந்து இங்க உருக்காலையில வச்சு செய்யப்பட்டது, நம்ம தமிழர்களால் செய்யப்பட்டது.
அது செஞ்சது. அது ஒரு மன்னர்களும் ஒரு
அந்த காலத்துல வெல்டரே கிடையாது. ஒரு 100 வருஷம் இருக்குமா வெல்டிங்லாம் வந்து? ஒரு 60-70 வருஷம் இருக்குமா?
150 வருஷமா வச்சுக்கிட்டாங்க.
150 வருஷம் வச்சுட்டா கூட எங்க இருக்கும்?
ஒரு 60-70 வருஷமா என்ன நம்ம என்ன நம்மளோட வளர்ச்சி அப்படியே இருக்கு.
எங்க இருக்கு? கிட்டத்தட்ட ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரு பீரங்கி.
அது அதாவது
இந்த பீரங்கில ஏன்னா இப்படி பொட்டெல்லாம் வச்சு வழிபட்டிருக்காங்க?
இது அதுக்கப்புறம் இது உண்மையிலே எப்படின்னாக்க, அது அந்த காலத்துல வந்து இதெல்லாம் இருட்டான காடு வந்து அகழிகள், ஒரு மக்கள் அகழிகள் மக்கள் வந்து அது இது பீரங்கிக்கு ஒரு ஒரு சக்தி கொடுக்கணும், மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை கொடுக்கணும் அப்படிங்கிறத இதை உருவானது தான் இது.
ம். ம். அகழி, ஆமா, அருகிலே அகழி இருக்கு. ஆ. ஆ. ஆ, ஆ. அப்படி இந்த மாதிரி பொட்டு வச்சு வழிபடுறதுக்கு.
வழிபட ஆரம்பிச்சதுதான் அப்பல இருந்து.
ஆ. ஆனா முட்டை பால் எல்லாம் வச்சிருக்காங்களே, அதை பாருங்க.
அப்ப அதான் சொல்றேன்.
ம். இல்ல.
அப்ப வந்து அகழியிலேருந்து அதிகமா இந்த பாம்புகள், அந்த ஐந்து தலை பாம்புகள்லாம் அதை மக்கள் பார்த்தது கிடையாது.
ம். ம்.
அது நம்பிக்கையில வந்ததுதான். அதை நம்ம வந்து அவங்களையும் குறை சொல்ல முடியாது.
ம். பரவாயில்ல, ஒரு ஆன்மீகத்தாலேயாவது இது பாதுகாக்கப்படணும்னு வச்சிருக்காங்க.
பாதுகாக்கப்படும். அதனாலதான் உண்மை.
பயப்படுவாங்கல்ல, இதை வந்து யாரும் எடுக்க மாட்டாங்க.
ஆமா, யாரும் ஏறவே மாட்டாங்க.
இது மேல இப்ப ஏன்னா வளையங்கள்லாம் இருந்துச்சுல்ல,
ஆனா இருட்டானாலும் யாரும் இருள் சூழ்ந்தாலே வரமாட்டாங்க,
வர மாட்டாங்க. அப்ப பாம்பு இருக்குன்னா இதை தொட மாட்டாங்க.
தொட மாட்டாங்க.
அப்ப தெய்வம் இருக்கு.
ஐந்து தலை பாம்பு அலையும் அப்படின்னு.
ஆ.
அதுக்கப்புறம் உருவாகிறதுதான் அம்மன் முனியாண்டவரும் அந்த ஒரு கடவுளை இங்க வச்சது.
பீரங்கிக்கு அப்புறம் தான் அந்த சாமிகள்லாம் உருவாக்கணும்.
மராட்டியர்கள் காலத்துல உருவாகு. முனியாண்டவர்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும் வரலாறு. அவர் இரவு நடந்து போவார், சுருட்டி கொடுப்பாரு.
இரவு சாமி.
அதனால அவருக்கு சுருட்டு அது வைப்பாங்க.
ஆமா. ம்.
இங்க வந்து பாம்பு அலையிட்டு முட்டையும் பாலும் கொடுப்பாங்க.
இதுக்குள்ள பாம்பு இருக்குன்ட்டு முட்டையும் பாலும்.
பால் கொடுப்பாங்க.
ம்.
இதெல்லாம் யாரும் பார்த்தது கிடையாது. ஐந்து தலை பாம்புங்கிறது வரலாறு இயற்கையில
இப்ப நான் பார்த்தேன், பக்கத்துல கேட்டேன். அவங்க வந்து சொன்னாங்க, உள்ள பாம்பு இருந்ததை நான் என் சிறு வயசுல பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அது சொல்லிதான் ஆகணும்.
இங்க கூட சொன்னாங்க அவங்க.
அவங்க சொல்லிதான் ஆகணும்.
ஆ.
ஏன்னாக்க அந்த நம்பிக்கை கொடுத்தாதான் அவங்களுக்கு இது பொருள் பாதுகாக்கப்படும்.
பாதுகாக்கப்படும்.
உண்மையா அதுதான்.
புரியுதுங்களா உங்களுக்கு என்னன்னு? ஏன்னா இது இரும்பு சார்ந்த பொருள். உங்களுக்கே இது மேல தெரியும். இங்க பாருங்க, எத்தனை எத்தனை வளையங்கள் இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. இதுலலாம் ஒரு ஒரு வளையங்கள் இருக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு வளையம் வந்து ஒரு 30 கிலோல இருந்து 20 கிலோ தாராளமா இருக்கும். அப்படி உள்ள வளையங்கள் கிட்டத்தட்ட எத்தனை வளையங்கள் பாருங்க. ஒரு 2 4 6 8 12 வளையங்கள் கிட்ட இருந்திருக்குங்க. 12 வளையங்கள் தான் இன்னைக்கு 2 வளையங்கள் தான் வந்து இருக்கு. அப்ப இதெல்லாம் எங்க போயிருக்கும் அப்படிங்கிறது தெரியல.
அது ஏலத்தில் விட ஆரம்பிச்சாங்க.
இடத்துல எதாவது வளையத்தையவா?
வளையத்து ஒரு பல இரும்பு வியாபாரிக்கு ஏலத்தை விட்டாங்க.
வளையத்தையுமே எப்ப, எந்த காலத்துல,
அது எந்த காலத்துலங்கிறது ஒரு சரியான நேரம் இல்லை.
எப்படி அப்புறம் சொல்றீங்க ஏலம் விட்டுருப்பாங்க?
அது விட்டுருக்காங்க.
ஆ.
விட்டுதான் அவங்க வெட்டி எடுக்க முடியாம கஷ்டப்பட்டு ஒரு 2 மட்டும் எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆ.
அது உண்மை.
ம்.
அதோட தாக்கம் அப்படியே முடிஞ்சு போச்சு. அதோட அவங்களால இதால செய்ய முடியாது, எடுக்க முடியாது, இந்த இரும்பை வெட்ட முடியாது, எங்களுக்கு நஷ்டம்னு போயிட்டாங்க.
ஆ. ம். ம். போயிட்டாங்க.
ஆமா,
ம். ஆனா இது ஏலத்துக்கு விடப்பட்டது.
விடுபட்டதுதான்.
ஆ. எப்படி இப்படி சொல்றீங்க? ஏதோ தகவல் இருக்கா?
இல்லை, தகவல் உண்டு, எல்லாருமே சொல்றாங்க.
உண்டு. ம்.
ஏன்னா மக்களுக்கு அந்த காலத்து மக்களுக்கு தெரியுமே,
ம், ம், உங்களுக்கு என்ன வயதாகுது?
எனக்கு 54 ஆகுது.
54 வயது. இவங்க சின்ன வயசுல இது இப்ப இந்த இடம் எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்கு?
இந்த இடம் வந்து ஒரு இருட்டான பகுதி.
இருட்டான பகுதி.
அங்க வந்து அகழிகள் உண்டு.
ஆமா, அதான் அகழி.
இது வந்து தரை பகுதி வந்து இப்ப இருக்கு, அதுவும் மேடான பகுதி தான்.
ஆ ஆ
அகழி ஃபுல்லா இருட்டா இருக்கும். வெறும் மரங்கள் அதிகம், மரங்கள் அதிகம், ஈச்ச மரங்களும் அதிகமா இருக்கும்.
மரங்கள் அதிகமா இருக்கும். அதிகமா இருக்கும்.
ஈச்ச மரமும் அதிகம். நல்ல ஒரு காடான பகுதி.
ம் ம்
இது மக்கள் நடமாட்டம் குறைவா இருக்கனால இருட்டில் இருக்கனால எங்க ஆத்தால வந்து முதல்ல அப்போல்லாம் மண்ணெண்ணெய் தான் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு பயமுறுத்துங்க, யாரும் அந்நியர்கள் நுழையக்கூடாது.
மண்ணெண்ணெய். ஓ, இங்க வந்து விளக்கேத்தி
ஆக அந்த மண்ணெண்ணெய் கிடைக்காது அப்ப.
மண்ணெண்ணெய் கிடைக்காது. ஆமா,
அதுவே அந்த அப்பப்போ அரண்மனையில் கொஞ்சம் அளவுல கொடுப்பாங்க.
அளவுல கொடுப்பாங்க. எந்த காலத்துல சொல்றீங்க நீங்க?
அதே ஒரு 100 வருஷத்துல எங்க ஆத்தா வழியில வந்து சொல்றேன்.
100 வருஷத்துல.
அவங்க வந்து இங்கெல்லாம் வச்சுட்டு போவாங்க.
ம்
அந்த மண்ணெண்ணெயை கொஞ்சம் ஊற்றிட்டு இதுக்கு விளக்கு வைப்பாங்க.
விளக்கு வைப்பாங்க.
ஆமா, இது யாரும் யாரும் இந்த பொருளை தொடக்கூடாதுங்கிறதுக்காக.
ஒரு ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு பயமுறுத்தி யாரும் வந்து தொடக்கூடாது.
ஆமா, அதான் உண்மை.
உண்மை.
உண்மை. அது ஒரு பொருள் பாதுகாக்கப்படுறது, அது ஒரு சார்ந்த விஷயம் தான், அதுல மாற்றமே கிடையாது. இன்னும் இந்த பீரங்கி மேடு இருக்கிறது காரணம் தூக்கி வச்சது எப்படின்னா மேடையில வந்து நிச்சயம் யானைகளை வச்சுதான் இழுத்துருப்பாங்க.
இதை எப்படி தூக்கி வச்சிருப்பாங்க? யானைகளை இல்ல, யானைகளை வச்சு இழுத்துருக்கலாம். இது சுமாரா எத்தனை டன் இருக்கும்? இது என்னதான் விஷயங்கள் இருந்தாலும் ஒரு ஆச்சரியமான என்னன்னா, இன்னைக்கு தூக்குறதுக்கு கிரேன் போன்ற எவ்வளோ தொழில்நுட்பங்கள் இருக்கு.
ஆமா, உண்மை.
சுமாரா ஒரு 500 வருடம் வச்சுக்கோங்களேன். ஒரு 500-400 வருடத்துல எப்படி இதை தூக்கி மேல இங்க இருந்தே எப்படி மேல தூக்கி வைக்க முடியும்?
இந்த இடமே எப்படின்னா மேடாவே இந்த சுண்ணாம்புக்கல் மேடு இப்படி இருந்தது.
ஓ, மேடா இப்படி இருந்தது, இப்படி சருவலா இருந்தது சுண்ணாம்புக்கல்ல.
சர்வல இருந்த சுண்ணாம்புக்கல் கீழே உங்க சுண்ணாம்புக்கல் இந்த நீ தோன்று
இப்ப வந்து குறைச்சிருக்காங்க பாதைக்காக
பாதைக்காக ரோடுக்காக குறைச்சது.
குறைச்சது
இது ஒரிஜினலா என்னன்னா சுண்ணாம்புக்கல் மேடு, சுண்ணாம்புக்கல்ல உருவானது.
சுண்ணாம்புக்கல் மேடு. ஆமா, இங்கெல்லாம் வந்து மதில் சுவர் இருந்திருக்கும்ல. இந்த
மதில் சூர்ல அதுக்கும் அப்படியே மேல
இல்ல இல்ல இல்ல, இதுல மதில் சுவர் இருந்திருக்குங்க. நம்ம தஞ்சாவூருடைய மதில் சுவர்.
மதில் சுவர் அரண்மனை கோட்டை மதில் சுவர் எங்க பெரிய கோயில்ல இருந்து அதுல இருந்து நம்ம மேல வீதி வரலும் வரும்.
பெரிய கோயில் ஆரம்பிச்சு அதான் இன்னைக்கு மதில் சுவர் இருந்த, இன்னைக்கு மதில் சுவர் இருந்த தடையுமே காணோம்.
அதுக்காக இங்க எல்லாம் ஆக்கிரமிப்புகள், வீடுகள் கட்டி எல்லாம் எல்லாம் இது நாகரிகம்.
ஏன்னா பாருங்க, இப்ப சுவர் அது வரைக்கும் தெரியுது.
ஆமா, பெரும் பெரும் பாறாங்கற்களை கொண்டு உருவாக்குற, அதுவும் சுண்ணாம்பு கற்களை வச்சு சிமெண்ட் இல்லாத கலவையால உருவாக்குனது தான்.
இப்ப அப்படியே இங்க வர இங்க இல்ல.
இந்த இங்க இயற்கையாக இந்த சுண்ணாம்பு கல் உண்டு இந்த இடத்துல.
சுண்ணாம்பு கல்.
அதுல உருவாக்குனதுதான் இந்த கோட்டை சுவர்.
நீங்க இந்த பீரங்கி வந்து நல்லா இருக்கு அப்படிங்கிற பேர்லயே நம்ம வந்து கடந்து போயிடுறோம். ஆனா இந்த பீரங்கி வந்து துருப்பிடிச்சிட்டு இருக்கு
துரு பிடிக்கிறது அப்போ ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் சார்பாக வருஷத்துக்கு ஒரு முறை பாலிஷ் பண்றாங்க, மெயின்டெனன்ஸ் பண்றாங்க.
பண்றாங்க. அப்படி இருந்தாலும் இதுக்கு ஒரு மேற்கூரை அமைச்சா நல்லா இருக்கும் இல்லைங்களா? இங்க பாருங்க, இதுல வந்து இந்த முட்டை பால் இந்த மாதிரி வைக்கிறதுனால இங்க பாருங்க, இது வந்து தேநீரும்புன்னு சொல்லுவாங்க.
இல்ல
அப்படி சொல்லியுமே வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க,
இல்லை இருக்கு.
எவ்வளோ எவ்வளோ பள்ளமாவது பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து பீரங்கிகள் வந்த வழி.
ஆமா ஆமா, குண்டுகள் சேதம்.
பீரங்கிகள் வந்து ஒரு ஒரு பாய்ச்சல்ல வரும்.
ஆமா.
அப்படி வந்த வழி தான் இதுல தேய்மானம். அதுல இன்னைக்கு தண்ணீர் போன்ற இன்னைக்கு மழை பெஞ்சிட்டு இருக்குது.
இல்லை, இது இப்போ உள்ளுக்கு ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் தான் மெயின்டெனன்ஸ் பண்றாங்க.
அப்புறம் முட்டை வச்சது. ம்.
ஆட்கள் போட்டிருக்காங்க 2 பேரை.
ஆ.
இது சுத்தப்படுத்துறது.
அப்படி இருந்து இங்க பாருங்களேன்.
ஆமா, அது நீங்கள் காமிங்க.
இப்ப எல்லாருமே மேல பார்த்துட்டு போயிடுறாங்க இல்லையா?
ஆமா, மேல பார்த்துட்டு அழகை மட்டும் போயிட்டு போறாங்க.
ஆனா அழகை மட்டும் பார்த்துட்டு போயிடுறாங்க.
சரி, இதோட ஆச்சரியத்தை பார்த்துட்டு போறாங்க.
இங்க பாருங்க எவ்வளவு துருப்பிடிச்சிருக்கு பாருங்க. இது எல்லாமே இரும்பு தான். இங்க பாருங்க.
நீங்க வந்து அது மேலேயே ஒரு குண்டு இருக்கும்.
ம்.
மேலே ஏறி பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதுவே துரு பிடிச்சி.
இதை வர்றவங்க யாராவது பார்த்தா தெரியும். இது வந்து அதாவது இன்னைக்கு நம்ம பார்த்ததை எத்தனை ஆண்டு கழித்து எத்தனை ஆயிரம் கண்டு இன்னைக்கு நம்ம வந்து 400 வருஷம் சொல்றோம்.
ஆமா,
ஒரு 5000 வருஷம் கழிச்சு கூட பார்க்கணும்ல, நம்ம சந்ததிகள் பார்க்கணும்ல.
பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும், மக்கள் பார்க்கணும்.
ஆசியாவிலே இன்னைக்கு மிகப்பெரிய 5வது பீரங்கி இல்லாம 4வது பீரங்கி ஆயிடக்கூடாது இல்ல.
ஆமா ஆமா ஆமா, அது உண்மைதான்.
இன்னைக்கு பாருங்க எவ்வளவு ஒரு திக்னஸ் ஆழம் போயிடுச்சு பாருங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு?
ஆமா,
நல்லாவே தெரியும்.
எவ்வளவு ஆழம் போயிடுச்சு பாருங்க. அப்படியே ஒரு அரிச்சுக்கிட்டு வர ஆரம்பிக்குது. ஒரு விதத்துல இந்த பால் வைக்கிறதுல நல்லதுன்னா கூட அது ஊத்தி ஊத்தி என்ன ஆகுது அப்படின்னா அந்த இருக்கிற
சின்ன வயசுல
இல்லை, இது பாலுக்கும் முட்டைக்கும் இது அரிப்பு கிடையாது.
தண்ணி மூலியமா மழை பெஞ்சு அந்த தண்ணி.
மலையோட உப்பு காரத்தன்மைக்கு தான் அரிப்பு.
ம். இல்ல அது அதான் உப்பு தன்மைக்கு தான் இருக்கு.
அரிப்பு நீங்க சொல்றது செட்டு போட்டா, செட்டு போடுறதுக்கு அவங்க தான் முடிவு எடுக்கணும்.
ம். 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 இங்க பாருங்க, இது வந்து பாறை பாறை போலதான் ஆயிட்டு இருக்கு பாத்தீங்களா?
ஆமா
ம்.
பாறைய பாருங்க.
ஆமா,
நான் சொன்னேன் இல்ல, ஏ எவ்வளவு இருக்கும்? சுமாரா ஒரு 30 கிலோக்கு மேல இருக்குங்க.
கனமா தான் இருக்கு.
நல்ல கணம்.
இதனோட சத்தம் பல மைல் கேட்கும்.
எப்படி அடிச்சாவா?
அடிச்சா
அடிச்சா.
மேலேருந்து கீழ விட்டா?
ஆமா, பல மைல் சத்தம் கேட்கும்.
ம். எவ்வளவோ வளையங்கள் இருந்து இன்னைக்கு பார்க்க உங்களுக்கு சின்னதா தெரியும்னு நினைக்கிறேன். ஆனா அப்படி கிடையாது. மிகப்பெரிய ஒரு வளையம். ஏன்னா இவ்வளவு பெரிய வெயிட்டை, இத்தனாயிரம் டன் வெயிட்டை இதை தூக்குது அப்படின்னா அப்ப எத்தனை ஒரு கணத்துல போட்டிருப்பாங்க. இன்னைக்கு எதுவுமே இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா தெரியும். இன்னைக்கு அடையாளத்துக்கு ஒரு 2 மட்டும்தான் இருக்கு. இந்த 2 இல்லை அப்படின்னா இதை எதை வச்சு தூக்குனாங்கன்னு நம்ம அதுல வேற சிந்திக்க வேண்டியதா வரும். ஏன்னா அதுல ஏதோ சங்கிலியை விட்டு தூக்குனாங்களா அப்படிங்கிற மாதிரி.
நீங்க மேலே ஏறி பாருங்க,
ஏன்னா இன்னைக்கு இது 2 தான் இருக்கு.
மேலே ஏறி பாருங்க, வெடிப்பொருள் வைக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கும்.
என்னங்கண்ணா?
மேலே ஏறி பாருங்க, வெடிப்பொருள் வைக்கிறதுக்கு ஒரு பள்ளம் இருக்கும். அது
உள்ளையா?
வெடிபொருள் வைக்க.
மேலே பாருங்க, சும்மா அப்படியே ஏறு.
இங்க என்ன ஏறி பார்க்கலாமா?
பாத்து
ஒரு பொருள் ஓட்டம் இருக்கு பாருங்க,
ஆமா.
தெரியுதா?
அதை வெடிப்பொருளை சொருவுறதுக்கு.
அப்பா இங்க பாருங்க, இது வழியா தான் வந்து பாத்தீங்கன்னா வெடிப்பொருள் வந்து உள்ள திணிக்கிறதுக்கு போல. கரெக்ட். இது வழியா வெடிப்பொருளை திணிச்சு, அப்பா இது வழியா வெடிப்பொருளை திணிச்சு எங்க இது வைக்கிறது, பயிர் வைக்கிறது
அந்த மெத்தட் நமக்கு தெரியல.
இதுவா இருக்குமோ?
என்ன இவ்வளோ சின்ன ஹோலாவா இருக்கும்?
இல்ல இருக்கும். இந்த பாருங்க.
இதை பாருங்க, 4 இடத்துல இருக்கும்.
ம்.
இங்கே, அங்க, இந்த இடம், இந்த இது
ம். ஆமா, திரி வைக்கிற மாதிரி தானே இருக்கும்.
திரி வைக்கிற மாதிரி தானே இருக்கும்.
திரி போன்ற அமைப்பு தானே. முதல்ல மருந்து வைக்கிறதுக்கு முன்னாடியே திரியை வச்சுட்டு திரிய வைக்கிற மருந்து தான்.
திரி வச்சு.
அப்போ மேலே நானே இன்னைக்கு தான் பார்க்குறேன். அப்புறம் நாளில் இது மேலே வந்து வெடி மருந்து வைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட நம்ம ஒரு கை போகிற அளவுக்கு பாதை இருக்கு. இதுலேயும் பாருங்க, இதுலேயும் அவங்களுடைய வரலாற்று சின்னத்தில் இதுலேயும் பெயர். அதனாலதான் சில பொருட்களை வந்து தொட அனுமதி இல்லைன்னு சொல்றாங்க தெரியுங்களா.
ஆமாம்
அதெல்லாம் நம்ம பாராட்டணும். நம்ம எல்லாரும் தொட்டோம் அப்படின்னா இது இந்த நிலைமையில தான் வந்து நிற்கும்.
ஆமாம்மா, தவறான ஒரு விஷயம்
இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இதை சுற்றி இன்னும் கொஞ்சம் ஒரு பாதுகாப்பு பண்ணி இது மேலே ஒரு செட்டு போட்டாங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நாளாக நாளா எதுவுமே நமக்கு துரு பிடிக்கும் தான். நம்ம வேணா பெருமையாக வேணா சொல்லலாமே தவிர அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில் இருந்து ஆனது மண்ணோட மண்ணாக வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே பாருங்க, ரொம்ப வளவளப்பாக ஆகுது அப்படின்னா இன்னும் நாள் ஆக ஆக துரு பிடிக்குதுன்னு அர்த்தம். ஸோ இதெல்லாம் மலையில இருந்து காற்று வச்சாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குண்ணா, எவ்வளோ பேர் வருவாங்க ஒரு நாளைக்கு பார்க்க?
வாய்ப்புகள் குறைவு இப்பெல்லாம்.
ம் ம்
ஏதாச்சும் வெளி மாவட்ட மாநிலங்கள் உள்ளவங்க, கர்நாடகா, கேரளா உள்ளவங்களும் எப்பயாவது பிரான்ஸ், ஜெர்மனி அதில் இருந்து அதிக பேர் வந்திருக்காங்க.
ம் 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 இல்லை, ஒரு சில பேருக்கு தெரியும் இங்கே இருக்கிறதுங்கிறது, நெட்ல இருக்கு, ஆன்லைன்ல இருக்கு, எல்லாருக்குமே தெரியும்.
ஜெர்மனி பிரான்ஸ்ல அதிக பேர் வந்திருக்காங்க. நாங்கள் கைடெல்லாம் நிறைய பண்ணியிருக்கோம்.
ம் ம்
ஜெர்மனி பிரான்ஸ்ல நிறைய பேர் வந்திருக்காங்க. நாங்களும் கைடு பண்ணியிருக்கோம்.
ம் பண்ணியிருக்காங்க.
நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க.
ம் ம்
இப்போ வந்து சுற்றுலாத்துறையும் சரி, இங்கே உள்ள தஞ்சாவூர்
ம் அதாவது தஞ்சை பெரிய கோயிலுக்கு வர கூட்டமும் அரண்மனைக்கு வர கூட்டமும் இங்கே இல்லை, அந்த மாதிரி இல்லை, வர வலிக்கணும்.
இங்கே இல்லை, அவங்க இங்கே வரவழைச்சிருக்கணும். ஆமாம்,
இல்லை கண்டிப்பா நான் காலங்கள் ஆக ஆக, ஏன்னா இதுக்கான ஒர்த்து கூடிக்கிட்டு தானே இருக்கு, அப்போ வர ஆரம்பிப்பாங்க.
ஏன்னா இன்னைக்கு வந்து வலைதளத்தில் எல்லாமே நல்லா இருக்கு. இது வந்து சிறப்பாக போயிட்டு இருக்கு.
ம் ம்
அதை வந்து இன்னும் சுற்றுலாத்தலவை அவங்க பண்றதுக்கு இவங்க ஒத்துழைக்கணும். யாருன்னா ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்.
ம் ம்
வலைதளத்துல வர வரவேற்பு நேர்ல கிடைக்கலங்கிறீங்க.
இல்லை, கிடைக்கல கிடைக்கல, உண்மைதான்.
ம்.
இப்போ நம்ம வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஃபேமிலி வந்து பார்த்துட்டு போனாங்க, மகிழ்ச்சியா இருந்தது.
இல்லை, நிறைய பேர் வருவாங்க.
வராங்க.
இன்னும் ஆண்டாண்டு காலமா அமெரிக்கால எல்லாம் இங்க வந்து நீங்க கேட்ட அந்த ஆன்மீக சார்ந்த சாமி கும்பிட்டு போனாங்க.
ம்.
இன்னும் உள்ள வெளிநாட்டுல இருக்காங்க. அவங்க வருஷம் வருஷம் வருவாங்க.
ஓ, அவங்க வந்து இங்க சாமி கும்பிட்டு போறாங்க, வெளிநாட்டுல இருந்து வந்து சாமி கும்பிடுறாங்க.
வருஷம் வருஷம் வருவாங்க. ஆமா, இது நம்பிக்கையில வருவாங்க.
இங்க உள்ள தமிழர்கள் நம்ம அங்க வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிடுவாங்க இல்லைங்களா, அவங்க கூட திரும்ப வந்து வருடத்துக்கு ஒரு முறை இங்க வந்து வணங்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. மகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்குங்க ஐயா. நீங்களும் அப்பப்ப பாத்துங்க, யாராவது எழுதுறாங்க பண்றாங்கன்னா சொல்லுங்க, எழுத வேணாம் அப்படின்ட்டு. இந்த மாதிரி எழுதுறாங்க பாருங்க, இந்த மாதிரி எழுதுறதுனால அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது?
இல்ல, அது நம்ம கோரிக்கை கிடையாது. அவங்களோட ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் தான் முடிவு எடுக்கணும்.
இல்லைங்க, நம்மளும் தானே ஒத்துழைக்கணும்.
இல்ல, மக்களோட சார்ந்து நான் எதுனாலும் சொல்லி விடுவேன். குறைகள் நான் சொல்ல, நான் முடிவு எடுக்க வேண்டியது டிபார்ட்மெண்ட் தான்.
இன்னைக்கு இந்த இடத்துல நம்ம வந்து சாதாரணமா நின்று பேசிட்டு இருக்கோம். ஒரு காலத்துல பயமுறுத்தக்கூடிய ஒரு பொருளா இருந்திருக்கும்.
ஆமா, அது உண்மைதான்.
ஏன்னா அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அதாவது கத்தி கம்பு வச்சு சண்டை போட்டு அதுக்கப்புறம் துப்பாக்கி வந்து அதுக்கப்புறம் வந்து பீரங்கி. ஸோ பெருமளவில் பார்த்து எல்லாம் எதிரிப்படைகள் பயப்படுதுன்னா அது இந்த மாதிரி பீரங்கி தான். அதுவும் மிகப்பெரிய அளவில் ஒன்று இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து தஞ்சாவூர் ஒரு காலத்தில் மிகப்பெரிய அளவில் காப்பாற்றிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இது வந்து அகழி, அந்த அகழியிலேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் அகழி. இந்த செட்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த செட்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பச்சையாக இருக்கும் பாருங்க, இதுதான் தஞ்சாவூருடைய அகழி. இந்த அகழிக்கு முன்னாடி இந்த செட்டு ஃபுல்லாக செவுரு,
கோட்டை சோறு இருக்கு. கோட்டை சோறு இங்கே வந்து கேட்டு இது உண்டு, கோட்டை வாயில உண்டு.
அதான் கோட்டை செவுரு அங்கே இருக்கு, கோட்டை வாயில் உண்டு.
இந்த ரவுண்டான இருக்கு, அங்கே வந்து ஒரு கோட்டை வாயில உண்டு, கேட்டு.
ஆமாம் ஆமாம், அதான் கீழே வாசல், அதான் கீழே வாசல், அதான் 4 வாசல்கள் உண்டு.
கீழே கோட்டை வாயில உண்டு. அது இடிச்சாச்சு.
அதில் வந்து இந்த கீழே வாசல் பார்த்துருக்கீங்க இல்லை?
நான் சின்ன வயசுல பார்த்துருக்கோம், அது இடிக்கும் போதெல்லாம் பார்த்துருக்கோம்.
நானுமே என்ன, எனக்கே வயது என்ன ஆகும், நானுமே பார்த்துருக்கேன். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செவுரு இருந்துச்சு.
செவுரு செவுரு
இப்போ அங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா செவுரு இருந்துச்சு. அங்கே குடிகள்லாம் இருந்தாங்க. ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே குடிகள் அந்த செவுருலேயே குடிகள் இருந்தாங்க.
இருந்தாங்க.
அதுக்காக அப்பயாவது அந்த செவுரு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செவுருமே இல்லை. இன்னும் கொஞ்சம் காலங்களில் இஞ்சி சூழ் தஞ்சைன்னு தஞ்சைக்கு ஒரு பேர் உண்டு. அதாவது இஞ்சி சூழ் தஞ்சைன்னா தமிழில் வந்து மதில் சுவர்களை கொண்ட ஒரு தஞ்சைன்னு அர்த்தம். அந்த மாதிரியான ஒரு ஊர் இன்னைக்கு மதில் சுவர்களை இழந்துகிட்டு இருக்குன்னு தான் சொல்லலாம். ஒரு வேளை மதில் சுவர் அழிஞ்சிருந்தா கூட அந்த சுவர்கள் இருந்த இடத்த அப்படியே ஒரு ஞாபகமாக வைக்கலாம். ஆனால் இன்னைக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அது தெரியாமல் ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு இதை சார்ந்த வரலாறுகள் வந்து நிறையா சொல்லப்படுதுங்க. இது 400 ஆண்டு, 600 ஆண்டு, 300 ஆண்டு, ஸோ இவ்வளவும் சொல்லப்பட்டால் கூட இதற்கான ஒரு வரலாறை இதை சேர்ந்தவங்க ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க இங்கே இதற்கான வரலாறு, உண்மையான வரலாறை ஒரு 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 சுவர் பலகையோ ஒரு போர்டோ ஒன்று வச்சிங்க அப்படின்னா என்ன மாதிரி இல்லை எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா வெறும் பழமையான ஒரு கட்டிட அமைப்பு இருக்குது, மேலே ஒரு பீரங்கி இருக்குது. இது எந்த காலத்தை சார்ந்தது என்னங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சரிவர யாருக்கும் தெரியல. வராங்க, இப்போ நம்ம நிற்கும் போதே ஒரு 2-3 பேர் வந்தாங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை ரசிக்கிறாங்க, அழகை ரசிக்கிறாங்க, அதெல்லாமே கரெக்டு. இருந்தாலும் அந்த காலத்தில் மக்களை பாதுகாக்க வச்சிருந்தது மிக முக்கியமே. அந்த காலத்தில் என்னன்னா மிகப்பெரிய ஒரு போர் நடக்கும். அந்த போரில் ராஜா வந்து பார்த்தீங்கன்னா மக்களையும் அவங்க குடும்பத்தையும் ஒட்டுமொத்த நாட்டையும் ஊரையும் காக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வைத்திருக்கிற ஆயுதங்கள். அப்போ சொல்ல போனால் இது மிகப்பெரிய ஒரு ஆயுதம் இல்லைங்களா? அப்போ இந்த ஆயுதத்தினுடைய வரலாறு நம்ம ஒரு வாள் ஒன்று இதுல இருந்து எடுத்தோம் அப்படின்னா ஒரு மண்ணுல இருந்து கண்டுபிடிக்கிறோம். அந்த வாள் எத்தனை காலத்தை சேர்ந்தது, யார் பயன்படுத்திருப்பான்னு எல்லாமே நம்ம வந்து தெரிவிக்கிறோம். இவ்வளோ பெரிய பீரங்கி இருக்கு. இந்த பீரங்கிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு சுவர் பலகை, ஒரு போர்டு வச்சாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்கிறது என்னோட கருத்து மட்டும் இல்லை, இங்கே இருக்கிறவங்களோட கருத்தும். ஏன்னா ஒரு போர்டு வைக்கும் போது ஓகே மேலே என்னமோ முக்கியமானது இருக்குன்னு சொல்லிட்டு போகிற சுற்றுலா பயணிகள் வந்து நின்று பார்ப்பாங்கங்கிறது ஒரு தகவல். பார்க்க பார்க்க நானும் என்னுடைய சிறு வயதிலிருந்து அதிக முறை வந்து பார்த்துருக்கேன். ஆனால் இன்னைக்கு வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு புது விதமாக இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது இப்போதைக்கு உள்ள அரண்மனைகள் எல்லாமே தெரியும் உங்களுக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். தஞ்சை பெரிய கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானமாக நின்று பார்க்கும்போது தெரியும். நம்ம கை காட்டுறதுக்கு நேர் திசையில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த கட்டடங்களாக இருக்கட்டும், அந்த கோபுரமாக இருக்கட்டும், எல்லாமே இங்கேருந்து தெரியும். ஏன்னா மிகப்பெரிய ஒரு மேடு பகுதி இது. ஒரு காலத்தில் சர்வலாக இருந்திருக்கு. இன்னைக்கு பாதைகளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா துண்டாக்கப்பட்டு இன்னைக்கு நல்லா இருக்கு. கட்டடங்கள் ரொம்ப பழமையான கட்டடங்கள். இந்த கட்டடம் முழுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா செம்பாரங்கல்லை வச்சு பண்ணியிருக்காங்க. இப்போ சமீபத்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், கருங்கற்களை வச்சும் கீழே வந்து சிமெண்ட் படிக்கட்டுகளும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கிறாங்க. எத்தகைய ஒரு அழகு பாருங்க, எப்படி செஞ்சிருப்பாங்க. இதுதான் நம்மளுடைய வரலாற்று இதை எடுத்துக்கிட்டீங்கன்னாவே இது எப்படி இப்போ தஞ்சை பெரிய கோயிலுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யார் எவ்வளோ பெரிய விஞ்ஞானிகளாக இருக்கட்டும், எத்தனை முறை போனாலும் கை வந்து இங்கே போயிடும். ஏன்னா இது எப்படி கட்டியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனையோட போயிடுவாங்க. ஏன்னா நம்ம எத்தனை முறை போனாலும் சரி, இன்னும் மக்கள் வெளியில இருந்து வந்தாலும் இதை எப்படி இவ்வளோ பெருசாக அந்த கோபுரத்தை தூக்கி மேலே வைக்க முடியுங்கிற எண்ணம் தோன்றுமோ. இவ்வளோ பெரிய பீரங்கி, அதுக்கு அடுத்த வர ஆண்டுகள்ல அடுத்த வர மன்னர்கள் வந்து எந்த காலத்துல இந்த பீரங்கியை வந்து உருவாக்குனாங்க அப்படிங்கிறது சரி வர தெரியல. நிறைய வரலாறு சொல்லப்படுது. இப்ப அண்ணன் சொல்லியிருப்பாரு, அந்த வரலாறை நீங்க கேட்டிருப்பீங்க. ஸோ இது போல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து முழுக்க முழுக்க விஜயநகர பேரரசு காலத்துல உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் நாயக்கர் காலத்துல, அதுக்கப்புறம் மராட்டியர் காலத்துல, இப்போ காலங்களை வகைப்படுத்த சொல்றாங்க. இன்டர்நெட்ல இருக்கும், இன்டர்நெட்ல இருக்கிறத எல்லாரும் போய் பார்க்க முடியாது இல்லைங்களா? அதனாலதான் இந்த இடத்துல இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல ஒரு போர்டு வச்சீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். வர்றவங்க படிச்சோ பார்த்தோ தெரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிறது ஒரு சின்ன கருத்தா சொல்லிக்கிறேன். ரொம்ப அழகான ஒண்ணு. இதுக்குள்ளதான் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பாம்பு இருக்குன்னு சொல்லிட்டு இங்க முட்டையும் பாலும் வந்து பாத்தீங்கன்னா வச்சு வழிபட்டு இருப்பாங்க. இந்த கொட்டாங்குச்சி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பால் வைக்கப்பட்டது. உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியும், உள்ள மஞ்சள் இருக்கும், இதுல வந்து பால் வச்சிருவாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும் முட்டை ஓடுகள்லாம் இருக்கு பாருங்க. ஸோ சமீபத்துல உங்களுக்கு இந்த வெள்ளையா இருக்கிறது எல்லாமே முட்டை ஓடுகள். இது எல்லாமே இந்த இடத்துல வச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ கண்டிப்பா வந்து நாகம் வந்து குடிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அவங்க வழிபட்டதுல ஒரு உண்மை இருக்கு. அப்படி ஒரு வேளை பயம் இருந்ததுனாலே என்னமோ இங்க வந்து தவறுதலான எண்ணங்களுக்கு பயன்படுத்துவங்க இந்த இடத்த வந்து பயன்படுத்தல. இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப இரவுல வந்து மது குடிக்கிறதா இருக்கட்டும், ஸோ மற்ற பழக்கங்களுக்கு இந்த இடத்த வந்து பயன்படுத்துறதா இந்த பகுதியை சேர்ந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா சொல்லும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இது மேலே வந்து பாத்தீங்கன்னா பாட்டில்கள்லாம் இருக்கு. என்னதான் இதை வந்து நம்ம ரொம்ப நல்ல முறையில பாதுகாத்து வச்சிருக்கிறாங்க. நான் போன வருடம் வந்ததுக்கும் இந்த வருடம் வந்ததுக்கும் பாதுகாப்பு இருக்கு. அப்படி இருந்தாலும் இந்த இரும்பு இது அழியக்கூடாது. காலகாலக்கும் இன்னும் 5000 ஆண்டு இருந்தா கூட இது வந்து நல்லா இருக்கணும், இதே நிலையில இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இதுக்கு மேல ஒரு மேற்கூரை அமைச்சாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்கிறது ஒரு சின்ன கருத்து. இங்க பாருங்க எத்தனை லேயர் பாருங்க. இதெல்லாம் ஒவ்வொரு பட்டை, ஒவ்வொரு பட்டையை சேர்த்துருக்காங்க. சேர்த்து அதுக்கு நடுவுல ஒரு இணைப்பான ஒரு பட்டை. இப்படி எத்தனை வரிகள் பாருங்க. ரொம்ப ஆச்சரியமான ஒண்ணு. எத்தனை முறை இதை வந்து புகழ்த்தி பாடினாலும் புகழ் வந்து சேருங்கிற மாதிரி தான் தஞ்சை பெரிய கோயில் எப்படி தஞ்சையில மிகப்பெரிய ஒரு உலக பெயர் பெற்ற ஒரு கோயிலோ அது போலதான் உலகத்தில் மிக சிறந்த 5வது பீரங்கியை நம்ம வந்து உங்களுக்கு காட்டியிருக்கோம். இது வந்து ஆன்மீகம் சார்ந்தும் வரலாறு சார்ந்தும் இதில் நம்ம வந்து சொல்லியிருப்போம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கான ஒரு வரலாறை எழுதி வச்சாங்க அப்படின்னா நல்லா இருக்குங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி.